வணக்கம் நேர்களே, Little Singer சேனலுக்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்றைக்கி எங்களோட செல்ல பிராணி பிளாக்கி என்ன பண்ணுறான்னு பாருங்கள். என்னோடய ஹஸ்பண்ட் வந்துட்டு மொபைலில் மூவி பார்த்துக்கிட்டு இருந்தார். உடனே இவனும் பக்கத்தில் படுத்துக்கிட்டு சேட்டை பண்ணிக்கிட்டு குறும்புத்தனம் பண்ணிக்கிட்டு மொபைலில் மூவி ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்க்க ஆரம்பிச்சிட்டாங்க. அவனுக்கு அந்த மூவியில் என்ன புரியுதுன்னு எங்களுக்கு தெரியல, என்ன தெரியுதுன்னு எங்களுக்கு தெரியல. ஆனால் ஏதோ செல்லில் என்னமோ பார்க்குறாங்க அப்படின்ட்டு நம்மளும் பார்ப்போம் அப்படின்னு பக்கத்தில் வந்து உருண்டு பிறண்டு பார்க்க ஆரம்பிச்சிட்டான். எங்கள் வீட்டில் தான் அந்த மாதிரி நடக்குதா, இல்லை எல்லாருடைய வீட்லேயுமே, அதாவது செல்ல பிராணிகள் வளர்க்குற எல்லாருடைய வீட்லேயுமே இந்த மாதிரி நடக்குதான்னு எங்களுக்கு தெரியல. உங்கள் வீட்லேயும் இந்த மாதிரி நடந்தால் எங்களுக்கு ஒரு சின்ன லைக் போட்டுருங்க நேர்களே. பாருங்கள், கண்ணை கூட சிமிட்டாமல் ரொம்ப இன்ட்ரெஸ்ட்டாக பார்த்துக்கிட்டு இருக்காரு. வர வர இவனோட சேட்டையும் குறும்புத்தனமும் அதிகமாகவே வளர்ந்துக்கிட்டு போகுது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட்ஸ் பண்ணுங்கள். நன்றி.